ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கணவன் மனைவி சண்டை வராமல் இருக்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். கணவன் மனைவி ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்காததால் தான் சண்டை வருது. கணவன் மனைவி இருவரும் ஒளிவு மறைவு இல்லாமல் வெளிப்படையாக பேசிக்கிட்டால் சண்டையே வராது. அப்படி இல்லாமல் அவர் மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சா ஒரு நாள் அது பூதாகரமாக வெடிச்சிடும். மனசில் பட்டதை பட்டுன்னு கேட்குறப்ப முதல்ல கஷ்டமாக தான் இருக்கும். போக போக அது பழகிக்கும். அது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல வழியை கொண்டு வரும். கணவன் வேலைக்கு அல்லது அலுவலகத்துக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்த உடனே சண்டை சச்சரவு ஆரம்பிச்சிடும். வீட்டில் இருக்கிற மனைவி இவர் ஏன் தான் இவ்வளோ சீக்கிரமாக வீட்டுக்கு வந்தாரோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு சண்டை நடக்கும். உங்கள் வீட்டில் இப்படி பிரச்சனை இருந்தால் உங்கள் கையால் உங்கள் கணவருக்கு வீட்டுக்கு வந்த உடனே முகம் கைகால் கழுவிட்டதுக்கப்புறம் டீ காஃபி கொடுக்கறதுக்கு பதிலாக இனிப்பு பலகாரங்க கொடுத்து பாருங்கள். அதுலேயும் குறிப்பாக ஒரு ஸ்பூன் தேன் கொடுத்தால் போதும், அவர் சத்தம் போடாமல் சண்டை பிடிக்காமல் அமைதியாக இருப்பார். ஒரு ஸ்பூன் தேனுக்கு இவ்வளவு மகத்துவமா அப்படின்னு நினைக்காதீங்க. நம்பிக்கையோடு கொடுத்து பாருங்கள். அவர் தேன் போல் இனிப்பார். தேன் வீட்டில் இல்லை அப்படின்னா எந்த வகையான இனிப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை கொடுங்க. அடுத்தது கிரக கோளாறு. சில வீடுகளில் கிரக சூழ்நிலையால் பிரச்சனைகள் ஏற்படும். அதுவும் குறிப்பாக சனி பகவான் கணவன் மனைவி பிரிவு ஏற்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு இது போன்ற பிரச்சனை இருந்தால் 8 இரும்பு மோதிரங்கள் வாங்கிக்கோங்க. இரும்பு மோதிரம் அப்படின்னா இரும்பை வளைச்சி சின்ன சின்ன வளையமாக வச்சுருப்பாங்க கடையில். அதை 8 வாங்கிக்கோங்க. அதை ஒரு கண்ணாடி டம்ளரில் நல்ல தண்ணியை ஊற்றி அதில் இந்த 8 மோதிரத்தையும் போட்டு உங்கள் அலமாரியில் யார் கண்ணுக்கும் தெரியாமல் அதை வச்சிடுங்க. வாரத்துக்கு ஒரு முறை உள்ளே இருக்கிற தண்ணியை மட்டும் மாற்றிடுங்க. உள்ளே இருக்கிற இரும்பு மோதிரம் அப்படியே இருக்கலாம். இரும்பு மோதிரம் புதுசாக வாங்க தேவையில்லை. இப்படி செய்தால் சனி பகவானால் ஏற்படும் சண்டை சச்சரவுகள் நீங்கி சந்தோஷமாக வாழலாம்.